அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹுடைய மிக அழகிய பெயர்களை பார்த்துட்ருக்கோம். முதல் 6 பெயர்களை நம்ம வெற்றிகரமாக அல்லாஹுடைய பிளெஸ்ஸிங்ஸால் பார்த்து முடிச்சிருக்கோம். இந்த வாரம் அல்லாஹுடைய 7வது பெயரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்பவும் போல் ஒரு குட்டி ரீகேப். முதல் 6 பெயர்களை பார்த்துடலாம். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்பாளன், அல் மாலிக் பேரரசன், அல் குத்துஸ் பரிசுத்தமானவன், அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன், அல் மோமின் நம்பிக்கை அளிப்பவன். இன்னைக்கு அல்லாஹுடைய 7வது பெயரான அல் முஹைமின் அப்படின்னா என்ன? பாதுகாப்பவன். இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களையும் பாதுகாக்கக்கூடியவன் நம்மளுடைய ரப் அல்லாஹ். ஓகேங்களா? ஸோ அல் முஹைமின் அப்படின்னா என்ன? பாதுகாப்பவன் அப்படின்றது பொருள். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம அமீர் மூலியமாக ஒரு குட்டி கதை மூலியமாக அல் முஹைமினோட உள்ளர்த்தத்தை உணரலாம். ஸோ அமீர் என்ன பண்ணுறான், காலையில் சாப்பிட்டுட்டு காட்டுக்குள்ளே அந்த வயலுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கான். அந்த இடத்துல ஒரு முள்ளு செடிக்கு நடுவில் ஒரு குட்டி பூனை மாட்டிட்டு கத்துது, மியாவ் மியாவுன்ட்டு. அதால் அங்கேருந்து வெளியே வர முடியல. ஸோ நல்லா முள்ளில் மாட்டிக்கிச்சு. ஸோ அமீர் அந்த டைமில் கரெக்டாக அங்கே போயிட்டுருக்கிறதுனால அவன் அந்த பூனையை பத்திரமா அடிப்படாமல் அந்த பூனையை அழகாக காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துடுறான். ஸோ அந்த பூனைக்கு வெளியே வந்தவொடனே ஒரு பெரிய சந்தோஷம். அப்பா நம்ம தப்பிச்சிட்டோம், எப்படி சொல்கிறது, ஒரு உயிரை புழைப்பமாக மாட்டிப்போன்ற ஒரு பயத்துலேருந்து ஒரு பெரிய நம்பிக்கையோடு நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு உணர்வு எப்படி இருக்கும்? அந்த பூனைக்கு அப்படி ஒரு சந்தோஷம் மிகுந்த அந்த முகம் தெரியுது. ஸோ அமீர்கிட்ட வந்து அழகாக க்யூட்டாக அவனுக்கு என்ன சொல்கிறது, அவங்கக்கிட்ட அழகாக அன்பாக வந்து நன்றி சொல்லிவிட்டு அந்த பூனைக்குட்டி ஓடி போயிடுது. அப்போ அமீர் மனசில் ஒரு பெரிய சந்தோஷம் தோணுது. இந்த பூனைக்குட்டி கஷ்டப்படுற இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த பூனைக்குட்டியை காப்பாற்றக்கூடிய ஒரு நபராக நம்ம வந்து இருக்கோம். ஸோ கஷ்டப்படுற நேரத்தில் நம்ம வந்து அவங்கள காப்பாற்றி பாதுகாக்கிறது அந்த அல் முஹைமினுடைய அந்த குணம் அப்படின்றது அவனுக்கு அப்போ உணருது.
நம்ம என்ன நினைக்கிறோம், நிறைய டைம் நம்ம கஷ்டப்படுறோம், அல்லாஹ் எங்கே தான் இருக்கான், நம்மளை பார்க்குறானா இல்லையா, நம்மளை காப்பாற்றுறானா இல்லையா, பாதுகாக்கிறானா இல்லையா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் கொஞ்ச நாள் கழித்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட, நம்ம ரோட்டில் போயிருப்போம், ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் சைடில் நம்ம வந்து சும்மா லைட்டாக அடிபட்டிருக்கோம். அன்றைக்கி நம்ம நினைப்போம் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கலையே அப்படின்ட்டு. ஆனால் சில நாள் கழித்து ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டில் ஒருத்தவங்க இறந்து போனாங்கன்னு கேட்குறப்ப அல்லாஹ் நம்மளை நிச்சயமாக காப்பாற்றிருக்கான், நமக்கு அந்த மொமெண்ட்டில் நமக்கு உயிரை நமக்கு திருப்பி கொடுத்துருக்கான் அப்படின்ட்டு ஒரு ஒரு சின்ன தருணத்துலேயும் வந்து அல்லாஹ் நம்மளை நமக்கு என்ன தேவையோ அதை அவன் அறிந்து நமக்கு அந்த பாதுகாப்பை தரான். ஸோ நம்ம அதனால் அல்லாஹ் மேலே எப்போவுமே வந்து நமக்கு பாதுகாப்பவன் அல்லாஹ் இருக்கிறான். எந்த ஒரு தருணத்துலையும் நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கலை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ அதில் உள் என்ன அடங்கியிருக்கு அப்படின்றது அவன் மட்டுமே அறிவான். ஸோ அல் முஹைமின் பாதுகாப்பவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.